பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.1இல் ஒன்பதாவது கணக்கு பார்க்கிறோம். முதல் சப்டிவிஷனில் sin theta plus cos theta equal to p மற்றும் secant theta plus cosecant theta equal to q எனில் q into p square minus 1 equal to 2p என்பதை நிரூபிக்கவும். இரண்டாவது சப்டிவிஷனில் sin theta into 1 plus sin square theta equal to cos square theta எனில் cos power 6 theta minus 4 cos power 4 theta plus 8 cos square theta equal to 4 என்பதை நிரூபிக்கவும்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் பி மற்றும் கியூவின் மதிப்பை எழுதிக்கலாம். அதே நிறுவ வேண்டியதில் எல்ஹெச்எஸ்ல பிரதியிட்டு ஆர்ஹெச்எஸ் 2 பிக்கு சமம்னு காட்டுறோம். ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது sin theta plus cos theta equal to p என கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் secant theta plus cosecant theta என்பது கியூக்கு சமமாக இருக்குது. எல்ஹெச்எஸ் மதிப்பு இடது பக்க மதிப்பு எடுத்துக்கலாம். நிரூபிக்க வேண்டியதில் q into p square minus 1 என கொடுக்கப்பட்டுள்ளது. கியூவின் மதிப்பை பிரதியிடுறோம். Secant theta plus cosecant theta ப்ராக்கெட்டில் கொடுத்துட்றோம். ஹோல் ப்ராக்கெட்டில் பி ஸ்கொயர், பியோட மதிப்பு sin theta plus cos theta whole square minus 1. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய b a plus b whole square ஃபார்முலாவை பயன்படுத்துகிறோம். A plus b whole square எனும் பொழுது முற்றொருமையானது இயற்கணித முற்றொருமை a square plus 2ab plus b square ஆகும். இதை பயன்படுத்துகிறோம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய secant theta plus cosecant theta என்பதை அப்படியே எழுதிடுறோம். ப்ராக்கெட்டில் a square sine square theta plus 2ab, a என்பது சைன் டீட்டா பெருக்கல் பி என்பது cos theta plus b square cos square theta minus 1. 1 by secant theta என்பதை 1 பை காஸ் டீட்டான்னு எழுதிக்கலாம். கொசீக்கன் டீட்டா என்பதை 1 பை சைன் டீட்டான்னு கொடுத்துடலாம். ப்ராக்கெட்டில் sine square theta plus cos square டீட்டாக்கு மதிப்பு 1ன்னு கொடுத்துடலாம். Plus 2 sine theta cos theta minus 1. Minus 1 plus 1 cancel ஆகிடும். முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பை கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா பொதுவான டினாமினேட்டர் என்னவாயிடும்? Sine theta into cos theta. 1 பெருக்கல் sine theta sine theta plus 1 பெருக்கல் cos theta cos theta. Bracket close பண்ணிடுறோம். இரண்டாவது ப்ராக்கெட்டில் 2 சைன் டீட்டா காஸ் டீட்டாங்கிறது மட்டும்தான் இருக்குது. Sine theta cos theta sine theta cos theta cancel ஆக போக வெறும் 2 மட்டும்தான் இருக்குது. அப்போ 2 பெருக்கல் sine theta plus cos theta. Sine theta plus cos theta என்பது பியின் மதிப்பு. அப்போ 2 பின்னு கொடுத்துட்றோம். Therefore q into p square minus 1 என்பது 2p என நிரூபிக்கப்பட்டது.
அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு எழுதிட்டு cos power 6 theta minus 4 cos power 4 theta plus 8 cos square theta equal to 4 என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. முதலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது சைன் டீட்டா பெருக்கல் 1 plus sine square theta equal to cos square டீட்டான்னு இருக்குது. மொத்தமும் இடது பக்கமும் வலது பக்கமும் அனைத்து சேர்த்து எடுத்துக்கலாம். இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறோம். இருபுறமும் வர்க்கப்படுத்த சைன் டீட்டா பெருக்கல் 1 plus sine square theta whole ஸ்கொயர்னு கொடுப்போம். Equal to cos square theta whole ஸ்கொயர்னு கொடுக்கலாம். வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா சைனை வர்க்கப்படுத்துகிறப்ப சைன் ஸ்கொயர் டீட்டா பெருக்கல் 1 plus sine square theta whole square equal to cos square theta into cos square டீட்டாவோட மதிப்பு காஸ் பவர் 4 டீட்டா. நிரூபிக்க வேண்டிய நிபந்தனையில் அனைத்து மதிப்புகளுமே காசில் இருக்கிறதுனால இந்த இடத்துல சைன் ஸ்கொயர் டீட்டான்னு இருக்கக்கூடியதை காஸ் ஸ்கொயருக்கு மாத்திரம் முற்றொருமையை தான் பயன்படுத்துகிறோம். Sine square theta equal to 1 minus cos square டீட்டாவுக்கு சமம். அப்போ 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா ப்ராக்கெட்டுக்கு வெளியில் எழுதிடுறோம். ப்ராக்கெட்டுக்குள்ளே 1 ப்ளஸ் இருக்குது. சைன் ஸ்கொயருக்கு பதிலாக 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதிடலாம். Whole square equal to cos power 4 theta. பயன்படுத்தியிருக்கக்கூடிய நிபந்தனையானது since 1 minus cos square theta equal to sine square theta. Sine square டீட்டாக்கு பதிலாக 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதியிருக்கிறோம். முதல் ப்ராக்கெட்டில் 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டாவை அப்படியே எழுதிடலாம். இரண்டாவது ப்ராக்கெட்டில் 1 ப்ளஸ் 1 2 minus cos square theta whole square equal to cos power 4 theta. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புக்கு சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். என்ன சூத்திரம்? இயற்கணித முற்றொருமையானது a minus b whole square equal to a square minus 2ab plus b ஸ்கொயர்னு இருக்குது. இதை பயன்படுத்துகிறோம். அப்போ 1 minus cos square theta a square 2 square minus 2 ab, ஏக்கு 2, பிக்கு பதிலாக cos square theta plus b square, b square எனும் பொழுது cos square theta whole square equal to வலது பக்கம் என்ன இருக்குது? காஸ் பவர் 4 டீட்டா. சுருக்கலாம். 1 minus cos square theta into 2 பெருக்கல் 2 4 மைனஸ் 2 பெருக்கல் 2 4 cos square theta plus cos square theta into cos square theta எனும் பொழுது cos power 4 theta equal to cos power 4 theta. முதல் பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய இரண்டு உறுப்புகளாலையும் இரண்டாவது பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறோம். முதல்ல ஒன்றை எடுத்துகிட்டு பெருக்கிறப்ப இரண்டாவது பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகள் அப்படியே தான் வரும். 4 minus 4 cos square theta plus cos power 4 theta. அடுத்து மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டாவால் பெருக்கிறோம். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்னது? Minus cos square theta. Minus into minus plus 4 cos square into cos square cos power 4 theta. Minus into plus minus cos square into cos power 4 எனும் பொழுது cos power 6 theta equal to cos power 4 theta. இதில் இடது பக்கமும் வலது பக்கமும் cos power 4 theta cos power 4 theta cancel ஆகிட்டு 0 ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் 4 minus 4 cos square theta minus 4 cos square theta plus 4 cos power 4 theta minus cos power 6 theta equal to வலது பக்கம் 0. இப்போ 4 மைனஸ் 4 ப்ளஸ் 4 8, மைனஸ் 4 மைனஸ் 4 கூட்டிக்கிட்டோம்னா minus 8 cos square theta plus 4 cos power 4 theta equal minus cos power 6 theta equal to 0. நிரூபிக்க வேண்டியதில் நிபந்தனையில் 4 மட்டும் ஒரு பக்கம் இருக்கணுங்கிறனால 4 மட்டும் இடது பக்கம் வச்சுக்கிட்டு மற்ற மதிப்புகளை வலது பக்கம் கொண்டு போயிடலாம். கிரேட்டஸ்ட் பவரில் இருந்து எழுதுகிறப்ப மைனஸ் காஸ் பவர் 6 வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் காஸ் பவர் 6 டீட்டா, மைனஸ் 8ங்கிறது வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 8 காஸ் ஸ்கொயர் டீட்டா, ப்ளஸ் 4 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 4 காஸ் பவர் 4 டீட்டா. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா தேவையான நிபந்தனை நிரூபிக்கப்பட்டது. தேர்ஃபோர் காஸ் பவர் 6 டீட்டா மைனஸ் 4 cos power 4 theta plus 8 cos square theta equal to 4 என நிரூபிக்கப்பட்டது. Thank you.